நமக்கு ஒரு மாதிரி இருக்க அம்மா சிக்கன் திங்கின போல ஆசையா இருக்கு இப்போ என் புருஷன் வாங்கிட்டு வர சொன்னா யாஸ் வரமா இருமக்கா உங்க அண்ணிட்ட சொல்லதே மர்மோலா என்னதே நாத்துக்கு தல தொங்கி போய் இருக்கு மர்மோலா அவனுக்கு சிக்கன் திங்கின போல ஆசையா இருக்க அவ சொன்னா யாஸ் வரமா அவ ஒரு கஞ்ச பிசனாரி அத அப்படியே முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா மர்மோலா இந்த மவுண்ட சல்லி ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கிட்டு சொல்லி குழம்பு வச்சு கூட